இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓரியோ பிஸ்கெட் வச்சு ஒரு சிம்பிளான கேக்கு தான். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்காக மூணு பத்து ரூபா ஓரியோ பிஸ்கெட் எடுத்துக்கிட்டேன். அதில் பிஸ்கெட் தனியாக, க்ரீம் தனியாக எடுத்துக்கோங்க. இது க்ரீமோடையே செய்யலாம், அது மிக்சியில் அரைப்பட மாட்டேங்குது, ஒன்று ரெண்டாக அரைப்படுது. அதனால் க்ரீமை தனியாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு சப்போஸ் க்ரீம் அரைப்படுற மாதிரி இருந்ததுன்னா அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கும் க்ரீமோட போட்டிங்கன்னா. நான் அதை வெளியில் எடுத்துட்டேன். இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா பிஸ்கெட்டையும் க்ரீமை தனியாக எடுத்துகிட்டு பிஸ்கெட் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக தூள் தூளாக ஆகணும். இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வீட்டிலையே சிம்பிளான மெத்தடு தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா தூள் தூளாக பொடியாயிடுச்சு. இப்போ அதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் நாங்கள் சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. நீங்கள் உங்களுக்கு இனிப்பாக வேணும்னா எதுக்கும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிப்பு கம்மியாக தான் இருந்தது. நம்ம அந்த க்ரீம் எடுத்துறதுனால இனிப்பு கம்மியாக இருந்தது. எங்கள் வீட்டில் இனிப்பு கம்மியாக இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் சாப்பிட்டோம். இது பேக்கிங் பவுடருங்க. பேக்கிங் பவுடர் இப்போ எல்லா மளிகை கடையிலையும் எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அதில் ஒரு டீஸ்பூன் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி இட்லி மாவு பதம் வர்ற வரைக்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் உங்கள்கிட்ட ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எது வீட்டில் இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பாதாமும் கொஞ்சம் முந்திரியும் இருந்தது, அதை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா இந்த பதம் வர வரைக்கும் நல்லா ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது. இவ்வளோ இது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. தண்ணி இல்லை, சாரி, பால் ஊற்றிக்கோங்க இன்னும் கொஞ்சம்.
இதுதான் சரியான பதம். இந்த பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கேக் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வெண்ணெய் இல்லாட்டி நெய், சப்போஸ் அதுவும் இல்லாட்டி டால்டா இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு ஆயில், வாசனை வர்ற ஆயிலை தவிர கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயை தவிர வேறு ஏதாவது ஒரு ஆயில் அப்படியே சுற்றி ரவுண்டாக தடவிட்டு அந்த மாவை அதிலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை அப்படியே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லைட்டாக அதை ஒரு குழு குலுக்கி விட்ருக்கோங்க. எதுக்காகனா அப்போ தான் அதில் கொஞ்சம் கேப் ஏதாவது இருந்ததுன்னா அது ஃபில் ஆகும், அதுக்காக. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு அல்லது சால்ட்டு ஏதாவது ஒன்று. நான் இதில் அதிகமாக கல் உப்பு உப்பு போட்டுட்டேன், நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடியில் அந்த தட்டு போடுற அளவில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பாத்திரம் பூரா ரொம்ப கருப்பாயிருச்சு. அது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் க்ளீன் ஆகும். அந்த ஃபுல்லாக மேலே வரைக்கும் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிட்டு அதை ஒரு தட்டு வச்சு அது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணாமல் கூட அப்படியே வைக்கலாம். க்ளோஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா அந்த சால்ட்டில் உள்ள ஈரப்பதம்லாம் மேலே போய் அந்த கேக்கெல்லாம் சால்ட்டு மாதிரி ஆயிடுது. அதனால் க்ளோஸ் பண்ணி வைக்கிறதே நல்லது. நான் இதை ஆஃப் அன் ஹவர் சிம்மில் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ தாங்க ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. சூப்பராக வெந்திருந்தது. நீங்கள் ஒரு குச்சி எதுவும் வச்சு பார்த்தீங்கன்னா கூட சரியாக தெரியாது. ஸ்பூன் வச்சு பார்த்தீங்கன்னா சப்போஸ் அது வேகலைன்னா அந்த கேப்பில் தெரிஞ்சிரும். சூப்பராக வெந்திருந்தது. பாத்திரம் தான் கொஞ்சம் கேவலமாயிடுச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் கழித்து இது சைடில் நம்ம எண்ணெய் இந்த நெய் தடவுனதுனால ஒட்டவே இல்லை. நான் கூட ஒட்டி இருக்கும்னு நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணேன், அது அப்படியே வந்துருச்சு. சூப்பராக இருந்தது கேக்கு. நிஜமாகவே செம்மையாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. இது நாம் வெறும் கேக்கு அப்படியேவும் சாப்பிடலாம். இங்கே பாருங்கள் ஆவி பறக்க எப்படி இருக்குதுன்னு. இல்லை க்ரீம் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காக சாக்கோ க்ரீம் ப்ரிப்ரேஷன் எப்படின்னு சொல்கிறேன். ஒரு அஞ்சா அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடர். சப்போஸ் உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லைன்னா பத்து ரூபா டைரி மில்க் இருக்குல்ல, அது ஒன்று இல்லை ரெண்டு ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை இதில் கட் பண்ணி போட்டு மெல்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா பதம் வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிண்டிங்கன்னா நல்லா திக்காயிரும். அவ்வளோதாங்க, நம்மளோட சாக்கோ சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கேக் மேலே ஊற்றினா முடிஞ்சது நம்மளோட கேக், ஓரியோ பிஸ்கெட் கேக். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சொல்லிக் கொடுங்கன்னு. அதுக்காக தான் இது. இந்த உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்தது. அதே மாதிரி பேக்கிங் பவுடருக்கு பதில் நம்ம இட்லி தோசையில் போடுற சோடா மாவை சேர்த்துறாதீங்க தயவுசெய்து, அது நல்லாவே இருக்காது. ஒரு சிலர் இந்த தப்பை பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்கள், அது மேலே ஊற்றி நம்மகிட்ட வீட்டில் இருக்கிற நட்ஸை சும்மா மேலே தூவி விட்ருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.